ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tenth standard maths பார்க்க போகிறோம். இயல் ஆறு முக்காேணவியல், எக்ஸாம்பிள் ஆறு புள்ளி ஒன்று. இதான் sum. Tan square theta minus sine square theta equal to tan square sine square தீட்டாவை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் எடுத்துக்கணும் எப்பயுமே. அப்போ ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? Tan square theta minus sine square theta, அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த சைன் ஸ்கொயரை வந்து ஸ்கொயர் தீட்டாவை வந்து மல்டிப்ளையும் பண்ணுறோம், டிவைடும் பண்ணுறோம். அப்போ tan square theta அப்படியே எழுதிக்கோங்க, minus sine square theta divided cos square theta into cos square தீட்டாவை மல்டிப்ளையும் பண்ணுறோம். இப்போ இது வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்படியே சைன் ஸ்கொயர் தீட்டா வரும். அதுக்கப்புறம் tan square theta எழுதிக்கோங்க, minus sine by cos tan tan square theta இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படியே வந்துடும். Tan square தீட்டாவை வந்து காமனாக எடுக்கிறோம். காமனாக எடுத்தால் one minus cos square theta. இந்த க one minus cos square theta formula வந்து சைன் ஸ்கொயர் தீட்டா. இப்போ tan square theta அப்படியே போட்டணும். இந்த ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக சைன் ஸ்கொயர் தீட்டா போட்டணும். இப்போ பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு வந்துருச்சு, tan square sine square theta வந்துருச்சு. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடு ஈக்குவலாக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த சம்மு. நெக்ஸ்ட்டு சம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.